Iyarkaiyin niyathi பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது நன்றி. இன்றைக்கி என்ன பார்த்தோம்? நேற்று கோயிலுக்கு போனோம். ஐம்புலனை எப்படி வச்சுக்கணுன்றத அளவோடு இருக்கணும், ஐந்தின் அளவு முறையை பார்த்தோம். இப்போ என்னென்ன கோயிலுக்கு போனீங்க, எல்லாம் பார்த்தீங்க. இப்போ மறுநாள் கோயிலுக்கு போகிறீங்க. கோயிலுக்கு போகும்போது என்ன வேணுமோ அதை வேண்டிக்கின்னு வரீங்க. எப்படின்னா முன்னோர்லாம் என்ன சொன்னாங்க, நீ இதை செய், கோயிலுக்கு போயிட்டு வா, வீட்டுக்கு வந்தால் இதெல்லாம் செய்யணும், சாமி கும்பிடணும், இதை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி பழக்கத்துக்கு வந்துட்டோம். பழக்கத்துக்கு வந்து கோயிலுக்கு தான் போனாங்க, எல்லாம் பண்ணாங்களா, அவங்களுக்கு ஏன் கோபம் வருது, வஞ்சம் வருது, பிரச்சனைகள் ஏன் வருது? அவங்க கோயிலுக்கு போனாங்க, வேண்டாங்க அதான். ஆனால் புரியுதல் அப்போ இல்லை. ஒரு உதாரணத்துக்கு யானை இருக்குது, அது குட்டி போட்டதுலேருந்தே ஒரு கயிறு கட்டி தான் வச்சுருப்பாங்க யானை பார்க்கலாம். காட்டில் இருக்கிற யானை அது வேறு, வீட்டில் வளர்க்குறது மாதிரி நாம் ஒரு மனுஷன் எப்படின்னா அதை அந்த கயிறு போட்டு கட்டுவாங்க. அந்த அந்த க வட்டத்துக்குள்ளே தானே போயிட்டு போயிட்டு வரும். அதுக்கு மேலே போக தெரியாது. ஏன்னா அது மேலே வரல கயிறு இருந்துச்சுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சரி, அப்படி தான் ஃபாலோ பண்ணுதுன்னா பெருசாகிடுது இல்லை. அது நினச்சா காட்டில் இருக்கிற யானை எவ்வளோலாம் பண்ணுது, மரத்தை தள்ளுது, ஊட்ட உடைக்குது, எல்லாம் பண்ணுதுல்ல. அதே யானை ஏன் இவங்க பாகன்கிட்ட இருக்கும்போது கண்ட்ரோலில் இருக்குது? இதுக்கு மேலே நட முடியல. அவர் ஒரு குச்சி தானே வச்சுக்கிறாரு, கொம்பு, தம்ம துண்டு கொம்பு. கோயிலில் பார்க்குறோமே, ஒரு அதட்டு அதட்டுனா நிற்கிது. பைசா கொடுத்தா வாங்கிறதுக்கு போட சொல்கிறாங்க, எல்லாம் செய்யுது. ஏன்னா அது அதே பழக்கத்துக்கு வந்துடுச்சு. அது மாதிரி தான் நாம் மனிதரும் முன்னோர் சொன்னதை கேட்டு கேட்டு பழக்கத்திலே இருந்துட்டோம், விளக்கத்துக்கு வரல. இப்போ நாகரிகம் வளர்ந்துடுச்சுல்ல, இப்போ மகரிஷி விளக்கத்துக்கு வாங்கன்றாரு. நீ சாமி கும்பிடு இல்லைன்னு சொல்ல, என்ன வேணாலும் வேண்டிக்கோ, எல்லாம் நடக்கும், நடக்காதுன்னு கிடையாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன், சாமியை போய் கும்பிட்டு நடக்குதுன்றது ஒரு உதாரணம் நான் சொன்னேன்ல. என் ஃப்ரெண்டோட மாமியார் குழந்தை இல்லை, அதனால் என் ஃப்ரெண்டோட வீட்டுக்காரர் வந்து எடுத்து வளர்த்துருந்தாங்க. அவங்களோட எண்ணம் என்னென்னா, எனக்கு குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு சொத்துலாம் எதுவும் எழுதலை. அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. யார்? வளர்த்த பையனுக்கு கல்யாணம் ஆகிட்டு கூட இவங்க எழுதலை. அவங்கள வேலை வாங்கிக்கின்னு இருந்தாங்களே தவிர இவங்க எழுதலை. ஏன்னா இவங்களோட நம்பிக்கை என்னென்னா, நான் அப்போல்லாம் மௌனம் வந்துக்கிறாங்க, யாரோடையும் பேச மாட்டாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், ஏன்னா நான் பார்த்துக்கிறேன் நேராகவே. அது மாதிரியெல்லாம் இருந்து விரதமாக இருப்பாங்க. சஷ்டி விரதம்லாம் ஒம்பது நாளும் அதை சாப்பிடாம எல்லாம் செய்வாங்க. செய்து அந்த நம்பிக்கை அது ஆழ் மனசில் போயிடுச்சுல்ல, அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை தான் அது பிரதிபலித்து அவங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு வயசில் குழந்த பிறந்து. அப்போ எங்கே ட்ரீட்மெண்ட்டு கிடையாது, டாக்டரை பற்றி அந்த இதெல்லாம் தெரியாது. அவங்களோட நம்பிக்கையும் அவங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்தாங்க பாரு. இப்போ நான் மௌனன்றோம், அப்புறம் யாரோடையாவது பேசிடுறோம். அவங்க அது கூட கிடையாது, தண்ணி குடிக்க மாட்டாங்க, தண்ணி குடிக்காமல் இருப்பாங்க. அது மாதிரி தானே தவிர அந்த நம்பிக்கைக்கு அது கரெக்டாக நடந்ததில்லை. ஆனால் இப்போ வர கோயிலுக்கு போகிறாங்க, எங்கே நடக்குதுங்க, அவங்க நடந்தது கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அப்படியா எனக்கு தெரியாத அப்படின்னுவாங்க. உண்மையாக இருந்தால் எல்லாமே நடக்கும். நம்ம யா விளக்கத்துக்கு வந்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்? ஓ, கோபம் ஏன் நம்மளுக்கு வருது? சரி, அதே கோயிலில் போய் உட்காந்து கண்ணை மூடுங்க, உங்களுக்கு அந்த ரிசல்ட் என்ன வருதுன்னு பாருங்கள். நம்ம யானை மாதிரி இருக்கக்கூடாதுங்க, விளக்கத்துக்கு வரணும். இப்போ சொல்லுவாங்க, சா சாமி கும்பிடு, வருஷம்னா நோன்பு எடுக்கணும், இது எடுக்கணும். அப்போ குழந்த இல்லாதவங்களாம் அவங்க தரையில் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு விரதம் இருந்து மனசார வேண்டி இது பண்ணுவாங்க. கோயிலுக்கு போகலன்னா கூட அந்த நோம்புன்னு எடுத்தாங்க. அப்புறம் என்னாச்சு, எல்லோரும் தான் குழந்த பிறக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அடுத்த மருமக என்ன சொல்லுவாங்க, மாமியார் சொன்ன செய்து சொன்னாங்க, நான் செஞ்சேன், இதே பழக்கத்துக்கு வந்துடுச்சு. ஆனால் இப்போ தான் விளக்கணுன்னு எல்லாருக்கும் வந்துடனே சிலர் செய்கிறாங்க, நோன்பு எடுக்கிறதும் சாமி இதுன்றதும் எந்தெந்த ஒரு விசேஷம் வந்தாலும் செய்யுது. விளக்கத்துக்கு வந்த பிறகு என்னன்றா, நாம் செய்த கர்ம வினையும் தாய் தந்தை செய்த கர்ம வினையும் இனி நம்ம எதிர்பா வயசாகும்போது செய்கிறோம், அதுக்குள்ளே என்னென்ன பாவ புண்ணியம் செய்ய நமக்கே தெரியாது. இந்த மூணு பதிவுக்கு ஏற்ற மாதிரி தான் மனித உருவம் வந்ததே. அதனுடைய ரிசல்ட்டு தான் ஒவ்வொன்றும் நடக்கிறது. அதனால் ஏன் எனக்கு நடக்கலை உனக்கு நடக்கலைன்றது தெரியாது. ஆனால் இதனோட விளக்கம் நாளைக்கு சொல்கிறேன். எப்படின்னு கேட்டால், இன்றைக்கி நீ ஒன்று நினைக்கிற, அது ஏன் நடக்கலைன்றனா நடக்கும். எப்படி நடக்கும்? நீ நினச்சது ஒரு நாலு வீடு தள்ளி இருக்கும், வெளில ரிலேஷன் வீட்டில் நடக்கும், வேறு எங்கன்னா நடக்கும். ஏன்னா நீ நினச்சப்பா சொன்ன நடக்குது. ஆனால் உனக்கு இல்லை, அது உனக்கு ஏன் அது வரலைன்னா உனக்கு அந்த அளவுக்கு புரிதல் இல்லை. அந்த புரிதல் இருந்ததுன்னா நீ எப்படி வந்து வேண்டணும், எப்படி நாம் அந்த சொல்லுக்கு செயல் எப்படி வருன்றதை நீங்கள் புரிதல் இல்லாமல் சொல்லிட்டீங்க. அதுக்கு ஒரு உதாரணம், என் ஃப்ரெண்டோட அக்கா வீட்டுக்கு போயிட்டுருந்தேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து சார் வந்து இது தண்ணி அடிப்பார் ஃபுல்லாக. ஒரு நாள் நினச்சேன், அவங்க ரிலேஷன் விட்டு போய் நான் இப்படி தான் சண்டை போடணுன்னே நினச்சார். நினச்சது என்ன ஆச்சுன்னா, அவர் போடல, அவங்களோட பையன் போயிட்டு அதே வீட்டில் போய் இவர் என்ன நினச்சாரோ அது அப்படியே அந்த ஒரு இது கூட மாறல, வார்த்தை கூட மாறல, எல்லாத்தையும் போயிட்டு அவங்க ரிலேஷன்கிட்ட போய் கத்திட்டு வந்துட்டார். அவங்க சொல்லும்போது நான் நம்பல. அப்புறம் ஒரு நாள் பார்த்தா அது கரெக்டாக நடந்துக்குது. எதுக்கு சொன்னேன்னா, நீங்கள் நினச்சிங்கல்ல இப்படி செய்யணும், அந்த வீட்டு போய் போடணும்னு நினச்சிங்க, பிரபஞ்சம் வந்து எப்படி நினச்சிது, உனக்கு வேணாம் அந்த பதிவு, அது யாரால் போய் அவங்களுக்கு சேரணுமோ அது கரெக்டாக அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்றது அவங்க பையனை அனுப்பிச்சிது. அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம எதுவாக இருந்தாலும் நான் நினச்சா நடக்கலை, இல்லை நான் நினச்சது நடக்குதுன்னா அந்த அளவுக்கு நீங்கள் மெடிடேஷனில் இருந்திருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு அது நடக்குது. சிலருக்கு ஏன் நடக்கலைன்னா அவங்க எதுவும் கிடையாது, நான் சொல்லுவேன் திட்டுவேன், அந்த ஒரு ஏமில் இருந்தாங்க தான் அந்த புரிதல் இல்லாமல் இருந்தது. வாழ்க வளமுடன்.